உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்க எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையம் பங்கையர் கண்ணானே பாடலோரம் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்று திருப்பாவையிலே நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் உங்கள் புழக்கடை என்கிற பாசுரம். இப்பாசுரத்தாலே எழுப்பப்படும்படியான பெண் பிள்ளை நாவுடையாய் என்று சொல்லப்படுகிறாள். நன்கு பேசக்கூடியவளாக இருக்கிறாள். கீழ்ப்பாசுரத்தாலே எழுப்பின பெண் பிள்ளை ஞானம் மிகுந்தவள், போது அரிக்கண்ணினாய் என்று அழகிய கண் படைத்தவளாக இருந்தாள். இவளோ இப்பெண் பிள்ளையோ உங்கள் புழக்கடை என்னும்படியான பாசுரத்தில் எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை யார் என்றால் நன்கு பேசக்கூடியவள். அப்ப ஞானம், அந்த ஞானத்தினுடைய வெளிப்பாடு பேச்சிலே தெரியும். ஆகையாலே நாவுடையாய் என்று விழிக்கிறார்கள். இப்பாசுரத்தாலே உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், அதாவது விடிவதற்கு அடையாளம் சொல்லுகிறார்கள். வெளியில இருக்கிறவா உள்ள இருக்கிற பெண் பிள்ளையை பார்த்து, உன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய தோட்டத்திலே செங்கழுநீர் மலர்ந்து விட்டது, ஆம்பல் மொட்டிட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள். காலையில் மர மலரக்கூடியது செங்கழுநீர், மாலையில் மலரக்கூடியது ஆம்பல். இவை இரண்டையும் அடையாளமாக சொல்லுகிறார்கள். இப்பொழுது இங்க இருக்கிற பெண் பிள்ளை வெளியில இருக்கிறவாள்லாம் இதை எப்படி வெளியில இருக்கிறவாளுக்கெல்லாம் தெரியும்? உள்ள அவ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அதன் பின்னாடி இருக்கிற தோட்டத்துல நடந்திருக்கிறது வெளியில இருக்கிறவாளுக்கு எப்படி தெரியும்னா, வெளியில எல்லா இடத்துலையும் இதான் நடந்திருக்கு. இப்படித்தான் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் கூம்பித்து அப்படி இருக்கிற போது அதுவே இவள் வீட்டிலும் நடந்திருக்க வேண்டும் என்று அனுமானித்து சொல்லுகிறார்கள் என்று காட்டப்படுகிறது. ஆம்பல்வாய் கூம்பின கான். அப்ப அனுமானம், கான் என்பதனாலே பிரத்யக்ஷம், நாவுடையாய் என்பதனாலே சப்தம். மூணு பிரமாணங்கள், பிரத்யக்ஷ, அனுமான, சப்தம். இது மூணுமே பிரமாணம் பிரமாணம் என்று காட்டப்படுகிறது விசிஷ்டாத்வைத மதத்திலே. கண் பிரத்யக்ஷம் என்னால் புலன்களுக்கு இலக்காவது, அனுமானம் என்றால் ஒரு பொருளை கொண்டு இன்னொரு பொருளின் இருப்பை தெரிந்து கொள்வது, சப்தம் அதாவது சப்த பிரமாணமானது நம்பக்கூடியவர்களுடைய வார்த்தை, அது பிரமாணம். இதைத்தான் இங்க காட்டியிருக்கிறார்கள். இது மூணுமே இந்த பாசுரத்துல காட்டப்படுகிறது. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், அதாவது தமப்பிரச்சூரரும் கூட உணரும்படியான காலம். தமோகுண நிஷ்டர்களாக தாங்கள் வேடமிட்டு கொண்டு வேடதாரிகளான சந்நியாசிகளும் கூட தங்கள் தங்கள் தேவதைகளை அவர்கள் தொழுவதற்காக எழுந்து விட்டார்கள். இது ஒரு அடையாளம் காட்டப்பட்டது. ஆனால் இந்த அடையாளத்தை ஒப்புக்கொள்ள முடியுமான்னா ஒப்புக்கொள்ள முடியாது. இவர்கள் யார் அப்படின்னால் அந்த எம்பெருமானிடத்திலே மிகவும் ஹிருதயத்தை செலுத்தக்கூடியவர்கள். அப்பொழுது பரமாத்மாவிடத்திலே பெருங்காதல் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் மற்ற பொருட்களினுடைய ஸ்பர்ஷம் பட்டாலே, இதர விஷயங்களின் ஸ்பர்ஷம் பட்டாலே, விஷயாந்தரங்களின் ஸ்பர்ஷம் பட்டாலே மண்டி விழக்கூடியவர்கள். அப்படி என்னால் இவாளுக்கு எங்கேயானோ இது அடையாளமா சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் என்பது யாரை குறிக்கிறது என்னால் ஸ்ரீ வைஷ்ணவ ஜீயர் சுவாமிகள் தங்கள் திருவாராதன எம்பெருமான்களுக்கு திருக்காப்பு நீக்கி திருவாராதனம் பண்ண தொடங்கிவிட்டார்கள். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகினார், திருக்காப்பு நீக்குவதற்காக சென்று விட்டார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முதல்லயே எழுப்புறேன்னு சொல்லிட்டு நங்காய் அதை பேசினவள், ஆனால் இன்னும் எழுந்திருக்கவில்லையே, எழுந்திராய். இன்னும் தூங்கின்றதா என்ன அர்த்தம்? எழுந்திராய். நாணாதாய், நாணாதாய்னா வெட்கமில்லாதவளே, லஜ்ஜித்து இருக்க லஜ்ஜை இல்லாதவளே என்ன பொருள்? நாவுடையாய், இவள் லஜ்ஜையை விட்டவள். ஏ எப்படி திரௌபதி தன் லஜ்ஜையை விட்டு கண்ணனிடத்திலே ஈடுபட்டாளோ, கண்ணனம்பெருமானை அழைத்தாளோ, அதுபோல் இவளும் லஜ்ஜையை விட்டவளாக இருக்கிறாள். நாவுடையாய், நன்கு பேசக்கூடியவளே. நான் ருக்வேத வினீதச்ச ந யஜுர்வேததாரிணா ந சாமவேத விதுஷா சக்கியமேவ பிரபாஷித்தும் என்று இல்லாத உலகத்தெங்கும் இங்கிவன் இசைகள் கூற கல்லா கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றோ அன்றே யார்கொலி சொல்லின் செல்வன் வில்லார்தோள் இளைய வீரா விரிஞ்சனோ விடையலானோ என்று ஹனுமனை பார்த்து ராமன் புகழும் வகையிலே இருந்த ஹனுமனை போ அனு ஹனுமனை பார்த்து ராமன் புகழும் வகையிலே இருந்த நாவன்மை இவளிடத்திலே இருந்தது. நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கையும் சக்கரத்தையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவன். சங்க சக்கர தாரணம் என்பது பகவானுடைய பரத்வ சூச்சகம். அப்படிப்பட்டவன் எப்படி இருக்கிறான்னா தாமரை கண்ணனாக இருக்கிறான். ஜிதந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவனா என்று தாமரை கண்ணனாக இருக்கிறான். யார் பரமபுருஷன்னா எவன் தாமரை கண்களோடு திகழ்கிறானோ அவன்தான் பரமபுருஷன். தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகன் என்று காட்டி இருக்கக்கூடிய விஷயம். ஆக பரமபுருஷனை பாடா, அந்த பரமபுருஷன் தான் இங்கு கண்ணனாக இருக்கிறான். கண்ணன் வச்சுருக்க சங்க சக்கரம் இவாளுக்கு எங்கேருந்து தெரியும்னா பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும், கோபிமார்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை பாட எழுந்திராய் என்று எழுப்பின பாசுரம். அதற்கு அடுத்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.